இன்னைக்கு ஒரு சமையல்
முட்டை பணியாரம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுலையா? ம் எடுக்கு. ம்
இதே அம்மா
என்ன பண்ணுற?
இதை கொளுத்துறா தெரியும்.
ஹேய் பிரபு ஹரிடா.
ம்
குடு குடு குடு.
நான் ஒரு குண்டாயிட்டு அது
போ.
பேண்ட் வரேன் நேத்திக்கா.
கடாய் கரண்ட் இல்ல.
கடுங்க பொருளை பெரிய
போறா பொரியெல்லாம் கலட்டும்.
இப்போ கொளுத்துதா?
ஏய் போடு, ஒன்றும் ஆகாது.
அன்லேக்குதா?
டேய் போடா. கேரட். பெப்பரே.
சால்ட் உப்பு.
ஏய் போடுறேன்
தாளிச்ச மாவு.
ஏய் மேலே ஒன்றும் தள்ளுறா.
ஒன்றும்
அது அதில் வேணாது கரெக்டாக அதிகாது.
இரு வச்சிடாத.
கரெக்டாக தான் இருக்குது. என்ன மாதிரி
ஏன் ஏன் வெளியே தள்ளுற
வை
தள்ளினே போறா?
ரொம்ப?
மேலே.
மொத்தம் அடியில் ஒட்டிச்சான்.
நீ இன்னும் நல்லா பண்ணுறேன் வாரம்.
ம்
கீழே இல்லைடா.
தீஷம்.
இது கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பொருள் எதுவும் போடாமல்.
ம்
ஒன்று தாடு ஃபுல்லாக உள்ளது.
சூடு.
முட்டை பணியாரம் சூப்பராக இருந்துச்சு. அதில் போட்ட கோஸு, கேரட்டு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து சூ சூப்பராக இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை குழி பணியாரம் வேறு லெவல் டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட்டை என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் அருமையாக இருந்துச்சு.
எதனா சொல்லு.
இந்த குளிர்காலத்துக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு போடுங்க, அருமையான ஒரு குழி பணியாரம் இது. என்ன டேஸ்ட்டு! போய் கேட்டால் அடிச்சு தத்துறாங்க. அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுங்கிறேன். ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமைனா குழந்தைங்களுக்கு செஞ்சு போடுங்க, அருமையாக இருக்குது. லைக் பண்ணுறேங்க.
பொசு பொசுன்னு முட்டை பணியாரங்க. அதனோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க, வேறு லெவல். அதில் போட்ட ஒவ்வொரு ஒரு பொருளும் அந்தளவு டேஸ்ட்டு கலந்து கொடுத்துச்சு. பச்சை மிளகா, கொடை மிளகா, கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு அற்புதமான டிஷ்ஷுங்க. சிம்பிளாக இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பருங்க.
குழி பணியாரம் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நான் சாப்பிட்டதே இல்லை. புதுவிதமான முறையில் காய்கறிலாம் போட்டு செஞ்சோம். அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சுங்க. எல்லோரும் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் கேஸில் செய்கிறீங்களோ அடுப்பில் செய்கிறீங்களோ, அடுப்பில் செஞ்சது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுத்துச்சு. மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் என்னன்னு சொல்லி விட்ருங்க. நல்லா பொசு பொசுன்னு புஷ்பு இட்லி மாரி பக்காவாக இருந்துச்சுங்க.
மட்டைக்கோல்.
பத்தலை.
ம் மகளே, இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை பணியாரம் வந்து ஃபஸ்ட்டு முறையாக செஞ்சோம். ஆனால் இட்லி குண்டால அதை வச்சு செஞ்சு சொல்ல இட்லியே இட்லி சாப்பிடாம ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. ஆனால் வேறு லெவல். அதில் மாவெல்லாம் போட்டோம்ல, வெங்காயம் வதக்கி அதெல்லாம் போட்டு இன்னும் ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. ஆம்லெட்டு கூட இட்லி டேஸ்ட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. அது அருமையான டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சிம்பிளாக சிம்பிளான டிஷ்ஷு தான். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஆம்லேட் தான், சிம்பிள் தான். நாங்கள் பண்ண வீடியோவை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். ஆ ஆ முக்கியமாக அது பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே ஒரு டிஷ்ஷாக எங்கன்னா வெளியே எடுத்துன்னு போய் கூட கொடுக்கலாம். சிம்பிள் டிஷ் தான், எல்லாம் பாரம்பரியம். ஏன்னா வெறுப்பாக இருக்க சொல்ல இதெல்லாம் சாப்பிட்டோன்னா இன்னும் வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் வேணுமே ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.